نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، بديع السماوات والأرض، فإذا قضى أمرا فإنما يقول كن فيكون. صدق الله العلي العظيم. أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் ரமலானுடைய முதலாவது இரவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏன் என்று சொன்னால், இன்னைக்கு மதியான ஒரு மௌத்து. அல்லாஹ் யாருக்கு யார் யாருக்கு என்னென்ன நாடுறானோ அதுதான் அவங்களுக்கு கிடைக்கும். யார் யாரெல்லாம் இந்த ரமலானுடைய தொழுகை தொழுது, ரமலானுடைய தராவீஹ் தொழுகை தொழுதிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். ஏனென்று கேட்டால், ஒரு ஊர்ல நம்ம கண்ணுக்கு தெரியல, நமக்கு செய்தி வரல, ஒரு ஊர்ல 6:30 மணிக்கு ரமலானுடைய முதல் பிறை ஆரம்பிக்குது, 5:30 மணிக்கு மௌத்து, 6:30 மணிக்கு மௌத்து. இதெல்லாம் அல்லாஹு தாலா அவர்களுக்கு நாடல, நம்மளுக்கு அல்லாஹு தாலா நாடி இருக்கின்றானே, அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமாக ஷுக்குர் செய்யணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா தன்னை படுத்தி வெளிப்படுத்துகிறான். அதாவது அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு ஆயத்து சொல்லுவான், பதிஉ சமாவாத்தி வல் அர்த் ஃபைதா கதா அம்ரன் ஃபைன்னமா யகூலு குன் ஃபயகூன். இந்த ஆயத்துல நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன், தன்னை அல்லாஹு தாலா வெளிப்படுத்துகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய ஆரம்பத்தில் நாம் எல்லாம் இருந்திருக்கின்றோம். இந்த ரமலானுடைய இரவை குறித்து நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் சொல்லி காட்டுவார்கள். இந்த ரமலானுடைய இரவுல அல்லாஹு தாலா என்னென்ன சிறப்பு வச்சிருக்கான் என்று கேட்டால், வானுலகமே அலங்கரிக்கப்படுகிறது. இப்போ உதாரணமாக ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா, நாளை கல்யாணம்னா இன்னைக்கு கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வீடு ஃபுல்லா ஜோடிச்சு வச்சிருப்பாங்க. இதை விட பன்மடங்காக அல்லாஹு தாலா வானுலகத்தை அலங்கரித்து காட்டுகிறான்.
இரண்டாவதாக சொல்லி காட்டினார்கள், சொர்க்கத்தை அலங்கரிக்கிறார் அல்லாஹு தாலா. நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்திராத சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்பதாக பல பல நபர்கள் சொல்லி நீங்களா கேட்டிருப்பீங்க. அப்படி அல்லாஹு தாலா நம் உள்ளத்துல சிந்தித்திர முடியாத ஒரு சொர்க்கத்தை வச்சும் இந்த ரமலானுடைய மாதத்தின் காரணமாக சொர்க்கத்தை அல்லாஹு தாலா அலங்கரித்து காட்டுகிறார். அலங்கரிப்புக்கு மேல அலங்கரிப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல கூறுவான், நூறு அலா நூறு. அந்த அடிப்படையில அலங்கரிப்புக்கு மேல அலங்கரிப்பாக சொர்க்கத்தை அல்லாஹு தாலா அலங்கரித்து காட்டுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்த ஒரு வரியில சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது வானத்திலிருந்து ஒரு காற்று வருமா, வானத்திலிருந்து ஒரு காற்று வருமா, மின்னியமான ஒரு காற்று வருமா. இந்த காற்று வந்தோடனே ஹூரின்கள் பெண்கள் வந்து கேட்பாங்களா, இது மாதிரி எப்போ இந்த காற்று வரலையே, ஏன் இந்த காற்று என்பதாக கேட்கும் போது அவர்களுக்கு சொல்லப்படுமா, இன்னைக்கு ரமலானுடைய ஸ்டார்டிங்கு, இன்னைக்கு ரமலானுடைய முதலாவது ஸ்டார்டிங்கு, அந்த ரமலானின் காரணமாக இந்த காற்று உங்களுக்கு வீசுகிறது என்பதாக சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுடைய சிறப்பு மிகப்பெரிய ஒரு சிறப்பு, சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்துல சொல்லி காட்டுவான், பதீஉ சமாவாத்தி வல் அர்த், ஏழு வானங்களையும் பூமியையும் நாம் முன்மாதிரி இன்றி படைத்தோம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறி காட்டுவான். அல்லாஹ் தஆலா எந்த முன்மாதிரி இல்லாமல், எந்த ரோல் மாடலும் இல்லாமல் வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் தஆலா படைத்து காட்டியிருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். உதாரணமாக ஒரு பிளேட் எடுத்துக்கிறோமே, பிளேட்டை எப்படி கண்டுபிடிச்சா விஞ்ஞானி? எப்படி கண்டுபிடிச்சா? பறவை பறப்பதை பார்த்து அல்லாஹ் தஆலா பறவை பறப்பதை பார்த்து விஞ்ஞானி பிளைட்டை கண்டுபிடிச்சார். இப்போ உள்ள மனிதர்களுக்கெல்லாம் முன்மாதிரி தேவைப்படும், ரோல் மாடல் தேவைப்படும். ஆனால் அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல தன்னை பற்றி சொல்லி காட்டுகிறான், பதீஉ சமாவாத்தி வல் அர்த், ஏழு வானத்தையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தோம் என்பதால் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். அதே ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவான், ஃபைதா கதா அம்ரன், ஃபைதா அராத ஷைஅன், ஃபைதா கதா அம்ரன், ஏதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா முடிவு செய்தால் ஃபைன்னமா யகூலு குன் ஃபயகுன், அல்லாஹ் குன் ஆகும் சொன்னா ஆகிவிடும். அல்லாஹ் ஏதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா முடிவு செய்தால் அது குன் ஆகுப்பான்னு சொன்னா அது ஆகிவிடும். உதாரணமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சம்பவத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சம்பவத்தை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களை அவருடைய சகோதரர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தந்தை இவர் மட்டும்தான் என்ன பண்றாரு, அதிகமாக பிரியப்படுறாரு, நம்மளெல்லாம் பிரியப்படலை என்பதாக சொல்லி அவங்கள கிணத்துல தூக்கி போடுறாங்க. அவருடைய சகோதரர்கள் கிணத்துல தூக்கி போட போறாங்க. கிணத்துல தூக்கி போட போகும்போது அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பல மைலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான், போய் பிடிங்க அவங்களை போய். இப்ப உதாரணமாக நம்ம 10, அதாவது ஒரு 8க்கு பக்கத்துல இருக்கோம். ஒருத்தர் ஒரு பொருளை கீழே போடுறான்னா நம்மளால தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் டக்குனு போட்டு போயிரு உள்ளக்க. ஆனால் பல்லாயிரம் மடங்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் குன் நீ போய் அவங்களை புடின்னு சொல்லும் போது 1000 மடங்கு இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை பிடித்து கிணத்துல போட்டாங்க, கிணத்துல வச்சாங்க. அல்லாஹ் ஒரு விஷயத்தை முடிவு செய்தால் அது அப்படியே ஆகிவிடும். அதற்கென ஒரு நியமனம் கிடையாது, அதுக்கு ஒரு நேரம் கிடையாது. குன் ஆகுப்பான்னு சொன்னால் அது ஆகிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். சூரத்துல் கஹ்ஃபுல அல்லாஹ் தாலா சூரத்துல் கஹ்ஃபுல ஒரு விஷயத்தை, ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுவான். நான் இதோட முடித்துக் கொள்கிறேன். சூரத்துல் கஹ்ஃபுல ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுவான். இரண்டு நபர்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவான். இந்த சூரத்துல் கஹ்ஃப் எப்படிப்பட்ட சூறானா, யார் ஒருவர் வெள்ளிக்கிழமை இந்த சூறா ஓதுகிறார்களோ அவர் தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு பாதுகாக்கப்படுகிறார். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பெரிய பாக்கியம். அதே மாதிரி கியாமத்துடைய வேதனை நீக்கப்படுகிறது, யாஜூஜ் மாஜூஜுடைய துன்பத்தை விட்டு பாதுகாக்கப்படுகிறார் என்பதாக இந்த சூறாவுடைய சிறப்பை பற்றி இமாமார்கள் எழுதி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில சூரத்துல் கஹ்ஃபுல அல்லாஹ் தாலா இரண்டு நபர்களை பற்றி சொல்லி காட்டுவார். ஒருத்தவர் தோட்டம் வச்சிருந்தாராம். தோட்டம் வச்சிருந்தாரு. இன்னொரு மனிதர் வந்து போய் பார்க்கிறார், அந்த தோட்டத்தை, தோட்டக்காரரை போய் பார்க்கிறாராம். இப்ப அவர் கேட்கிறாரா, யாரு கேட்கிறா, வந்த மனிதர் கேட்கிறாரா, மாஷா அல்லாஹ், தோட்டம் மிகப்பெரிய எப்படி செல்வ செழிப்பாக இருக்குது, அழகாக இருக்கிறது, இத மாஷா அல்லாஹ் சூப்பரா இருக்கிறதா சொல்லும் போது அந்த தோட்டக்காரர் சொன்னாரா, இது மாதிரி ஆமா, இந்த தோட்டம் விலை உயர்ந்த தோட்டம், இதை யாராலே அழிக்க முடியாது, இந்த தோட்டத்துக்கு தோட்டம் சுத்தியும் என்னப்பட்டிருக்கு, வேலி போடப்பட்டிருக்கிறது, யாராலே அழிக்க முடியாத தோட்டத்தை என்பதாக சொல்லும் போது அந்த வந்த வாலிபர் சொல்றாரா, அப்படிலாம் சொல்லாத பண்ணி, நீ எப்பா அப்படிலாம் சொல்ற, அல்லாஹ் நினைச்சாலும் ஒரு நொடிப்பா அல்லாஹ் என்ன பண்ணுவான், புண்ணு சொன்னா அழிஞ்சிருப்பா, நீ இப்படிலாம் சொல்லாத. அப்ப அவர் சொல்லும் போது சொன்னாரா, இல்ல நீ அப்படி சொல்லாதீங்க, யாராலும் அழிக்க முடியாத தோட்டத்தை, அப்படிப்பட்ட பாதுகாப்பு இங்கே இருக்கு என்பதாக சொல்லும் போது வாக்குவாதம் முடிஞ்சிருச்சு, போயிட்டாங்க. காலையில வந்து பார்க்கும் போது தோட்டத்தை காணும்.
தோட்டம் எப்படி இல்லாம ஆயிருச்சு. அப்ப அந்த வாலிபர் சொன்னாரா, நீ பாருப்பா, நீ சொன்னியலப்பா, நீ உங்க தோட்டம் அழியாதுன்னு சொன்னா அல்லாஹ் நினைச்சா ஒரு நொடிப்பா அழிஞ்சிருப்பா. தோட்டம் அழிந்தது மட்டுமல்லாமல் அட்ரஸ் இல்லாம போயிருச்சு, இருந்த இடமே தெரியல. அப்படி அல்லாஹ் தாலா ஆக்கினான். அல்லாஹ் நினைச்சா ஒரு நொடி போதுங்க, அல்லாஹ் தாலா உலகத்தையும் ஒரு நொடி பொழுது அழித்து விடுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். நாம் எல்லாம் ரமலானுடைய முதலாவது இரவில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாக்கியத்தை நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், பயன்படுத்திக்கணும். யாருக்கும் இல்லாத பாக்கியத்தை நம்மளுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான்னு கேட்டால், நம்மளை அல்லாஹ் தாலா 70ஆன ரஹ்மத்தான முறையில பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுப்பான். அப்ப யார் யாரெல்லாம் இந்த ரமலான்ல தொழுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா 70 ரஹ்மத்தான முறையில பார்த்திருக்கிறான் என்பதாக அடையாளத்தை இமாம் அவர்கள் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் ரமலான் முதலாவது இரவில் நாம் எல்லாம் வந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தொடர தொடர இன்ஷா அல்லாஹ் ரமலான் 30 நாளும் தராவீஹ் நடக்கும். அதே மாதிரி ரமலான் தொழுகை முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி 10 நிமிஷம் பயானம் நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை எக்காரணத்துக்கு கொண்டு விட்டுறாதீங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்களோ 30 நாளும் அதே மாதிரி வாங்க. ஏனென்று கேட்டால் நான் யாரையும் சொல்லலை, என்ன நான் சொல்லிக்கிறேன். இந்த வருஷம் நான் உயிரோட இருப்பேனா, அடுத்த வருஷம் நான் உயிரோட இருப்பேனா தெரியல. அதனால நான் யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, என்னை நானே சொல்லிக்கிறேன். அதனால இருக்கும்போது வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஏனென்று கேட்டால் வாய்ப்பு என்பது அல்லாஹ் கொடுக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய முதலாவது பத்துல இமாம் அஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி காட்டுவாங்க. அதாவது முதலாவது பத்துல நீங்க இந்த துவா ஓதிக்கங்க, அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற துவா ஓதிக்கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எதெல்லாம் சொன்னோமோ எதெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.